Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான பரங்கிக்காய் இனிப்பு பச்சடி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். இதை இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி அதுக்கு ஒரு கிண்ணத்தில் 1/4 கப் அளவுக்கு பாகு வெல்லம் சேர்த்துக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் வரும். இதில் எந்த கப்பால் வெல்லம் அளந்தீங்களோ அதே கப்பால் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வரணும், ரொம்ப பாகாலாம் காய்ச்சக்கூடாது. இப்போ இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். அதுக்கடுத்து தான் வேற ஒரு கடாயில் 1 கப் அளவுக்கு, அதாவது 1/4 கிலோ அளவுக்கு வரும் மஞ்சள் பூசணி, அதாவது பரங்கிக்கான்னு சொல்லுவாங்க. இதை வந்து மேலே தோலை நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். வதக்கலாம் வேண்டாம். இப்போ இது கூட ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி வந்து குறைச்சே சேருங்க, ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஏன்னா இந்த காயே வந்து நீர் விடும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் இந்த காய் வந்து வெந்து வந்துடும். அதுக்குள்ளே இடைப்பட்ட நேரத்தில் நம்ம நடுவில் நடுவில் எடுத்து நம்ம இதை கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், காய் இந்த மாதிரி அமுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெந்திருக்கணும். கிட்டத்தட்ட காய் வந்து 3/4 பதத்துக்கு வெந்திருக்கணும். இப்போ பாருங்கள், இதில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த வெள்ளை பாகையும் இது கூட சேர்த்துக்கலாம். பாகை வந்து வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. அதில் சின்ன சின்ன அந்த துரும்புலாம் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்துடும். இப்போ பாகு சேர்த்த பிறகு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. அந்த பாகு எல்லாமே உங்களுக்கு நல்லா சுண்டி வர ஆரம்பிக்கும். இப்போ இதில் கடைசியாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது இருக்கட்டும், ஸ்டவ்லேயே இருக்கட்டும். அதுக்கடுத்து தான் நம்ம வேற ஒரு ஸ்டவ்வில் ஒரு சின்ன கடாய் எடுத்துக்கலாம். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கு அடுத்தது ரெண்டே ரெண்டு வரமிளகா உடச்சி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு கடைசியாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். வேணும்னா கொஞ்சமாக துளியோண்டு பெருங்காய பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அது கூட நல்லா தான் இருக்கும். இப்போ இது எல்லாமே வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த இதில் வந்து தாளித்து விட்டுடலாம். தாளித்து விட்டுட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ அந்த தேங்காய் பூ எல்லாமே நல்லா கலந்து வந்த பிறகு ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்முடைய சுவையான பரங்கிக்காய் இனிப்பு பச்சடி ரொம்ப சுலபமாக, ரொம்ப ஈஸியாக, ரொம்ப டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கட்டாயம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான சுவையோடு இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு டுடே சமையலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.